தெரிவு செய்யப்பட்ட உள்ளுராட்சி சபை உறுப்பினர்களுக்கு காத்தான்குடி பள்ளிவாயல்கள் சம்மேளனம் கௌரவம்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தினால் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட காத்தான்குடி நகர சபை, மண்முனைப்பற்று பிரதேச சபை, மட்டக்களப்பு மாநகர சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முஸ்லிம் உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு சனிக்கிழமை சம்மேளன கூட்ட மண்டபத்தில் இடம்பெற்றது. சம்மேளனத்தின் பதில் தலைவர் எம் சி எம் ஏ சத்தார் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காத்தான்குடி நகர சபை, மண்முனைப்பற்று பிரதேச சபை, மட்டக்களப்பு மாநகர சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முஸ்லிம் உறுப்பினர்கள் வரவேற்கப்பட்டனர். பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் மௌலவி அஷேக் எஸ் எச் எம் ரமீஸ் ஹாஃபில் ஜமாலி அவர்களின் நெறிப்படுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சம்மேளனத்தினால் காத்தான்குடி நகரசபை தவிசாளர், பிரதி தவிசாளர் உறுப்பினர்களுக்கு பொதுவாக வழங்கப்பட்ட நினைவு சின்னத்தினை காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ் எச் எம் அஸ்வர் பெற்றுக்கொண்டார். இதன்போது வழங்கப்பட்ட நினைவு சின்னத்தில் மண்முனைப்பற்று பிரதேச சபை, மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர்கள் உள்வாங்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்ட ஒரு சபைக்கோ அல்லது சிலருக்கு வழங்கப்பட்ட கௌரவம் என இரு உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் மற்றும் காத்தான்குடி நகர சபையின் உறுப்பினர்கள் சிலரும் அதிருப்தியை வெளியிட்டிருந்தனர்.
கௌரவிப்பு நிகழ்வின் போது உண்மையிலே நாம் அழைக்கப்பட்டிருந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள், அதே போல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியுடைய உறுப்பினர்கள், அதுபோன்று சுயேட்சை குழு உறுப்பினர்கள் அனைவருமாக சேர்ந்து நாம் இந்த அந்த நிகழ்வை நாம் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருந்தோம். அப்படியான நிகழ்வை நாம் அங்கீகரிக்கவில்லை என்ற அந்த விடயத்தையும் நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதற்கு விரும்புகிறேன்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.